ஹாய் வியூவர்ஸ், இந்த டேங்க்கில் நான் மறுபடியும் ஒரு ஸ்பாஞ்ச் ஃபில்டர் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த கோல்டுனால நிறைய வேஸ்ட் க்ரியேட் ஆகுது. ஒரே மோட்ரு வந்து ரொம்ப நேரம் ஓட வேண்டாங்கிறதுனால நான் இன்னொரு புதுசாக ஒரு மோட்ரு வாங்கி அதில் நான் இதை ஃபிட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டியூப்பை வந்து இந்த மோட்டாரோட கனெக்ட் பண்ணி அந்த ஸ்பாஞ்ச் ஃபில்டர் வந்து ஒர்க் ஆகுதான்னு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பாஞ்ச் ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பேஸ் வந்து கொஞ்சம் வெயிட்டாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மேலே வந்து டியூப்பை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அது அப்படியே லைட்டாக வந்து டவுன் பண்ணாலே அது கீழே போய் நல்லா மெதுவாக பொசிஷன் ஆகிக்குது. இப்போ நம்ம இந்த சப்மர்சிபிள் பம்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இந்த புது ஃபில்டர் வச்சதுக்கப்புறம் இந்த கோல்ட் ஃபிஷ்க்கு வந்து அது வந்து பழக்கமாகறதுக்காக அப்படியே நான் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். இல்லைன்னா வந்து அது பயந்துட்டு போய் கீழேயே போய் உட்காந்துக்கும். இந்த மோட்டார் பம்பில் வந்து நான் ஒரு 2-வே ஏர் டிவைடரை வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து நான் இன்னொரு பைப் வந்து போட்டு அதை வந்து ஏர் ஸ்டோனோட கனெக்ட் பண்ணி ஆர்டிமியா கேப்சூல் வந்து ஹேட்ச் பண்ணுறதுக்காக அது தனியாக ஒரு பாட்டில் போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து கப்பி ஃபிஷ் வந்து நிறைய குட்டி போட்டிருக்குது. அந்த ஃப்ரைஸ்க்கு வந்து இந்த பிரைன் ஷ்ரிம்ப் கொடுத்தோம்னா அந்த ஃபீட் நல்லா எடுக்கும், சீக்கிரமாக வளரும் நாங்கள். அதனால நான் வந்து அதையும் வந்து இப்போவே வந்து கனெக்ட் பண்ணி அதை தனியாக வந்து சைமல்டேனியஸாக வந்து க்ரோத் பண்ணலான்னு அதுக்கான ப்ரிப்பரேஷனையும் இதோடு சேர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். மோட்டார்லேருந்து அந்த ஏர் ஃப்ளோ டிவைடரோட மீன் இதில் கொடுத்துட்டு ஒரு சைடில் வந்து ஸ்பாஞ்ச் ஃபில்டர் கனெக்ட் பண்ணிட்டேன். இன்னொரு சைடு வந்து இந்த ஏர் ஸ்டோன் கனெக்ட் பண்ணி அதை வந்து இந்த சின்ன கிளாஸ் பவுலில் போட்டு வச்சுட்டேன். இந்த கிளாஸ் பவுலில் இருக்க ஏர் ஸ்டோன் மூலிமா ஏர் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு டியூப்லேயுமே வந்து நான் ஏர் ஃப்ளோ கண்ட்ரோலரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எந்த பக்கம் அதிகமாக ஏர் தேவைப்படுதோ அந்த இதை வால்வு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஏர் வந்து அதிகமாக நான் சப்ளை பண்ணிக்கலாம். சப்மர்சிபிள் ஃபில்டரையும் ஸ்பாஞ்சு ஃபில்டரையும் சைமல்டேனியஸாக இப்போ நான் ரன் பண்ணி பார்த்தேன். ரெண்டுமே பர்ஃபெக்டாக அந்த டேங்க்குள்ளே ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த ஆர்டிமியா கேப்சூல் ஹேச்சிங் வீடியோ வந்து அது தனியாக வந்து செப்பரேட் வீடியோவாக நான் போடுறேன். அதையும் இதுலேயே காமிக்கணும்னா டைம் பத்தாது. டாட்டா, பாய்.